டெல்லியில் தமிழக விவசாயிகள் நடத்தி வரும் போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்து சென்னை கத்திப்பாராவில் இயக்குநர் கௌதமன் தலைமையில் மாணவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது அவர்கள் கத்திப்பாரா மேம்பாலத்தில் சங்கிலியால் மறித்து பூட்டு போட்டனர். இதனால் கத்திப்பாரா மேம்பாலத்தில் கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. வாகனங்கள் பல கிலோமீட்டர் தூரம் வரை நின்றன. தகவல் அறிந்து வந்த போலீசார் மாணவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தினர். ஆனால் அவர்கள் கலைந்து செல்லாததால் சங்கிலி அறுத்து போக்குவரத்தை போலீசார் சீர் செய்தனர். இதனை அடுத்து போராட்டக்காரர்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதைத் தொடர்ந்து போராட்டக்காரர்களுடன் போலீசார் மீண்டும் பேச்சுவார்த்தை நடத்தினர். ஆனால் இதற்கு போராட்டக்காரர்கள் செவி சாய்க்காததால் போராட்டக்காரர்களை போலீசார் குண்டுக்கட்டாக அப்புறப்படுத்தி கைது செய்தனர். விவசாயிகள் பிரச்சினை மத்திய அரசு உடனடியாக தீர்க்க வேண்டும் என்று சென்னை கத்திப்பாராவில் போராட்டத்தில் ஈடுபட்ட இயக்குநர் கௌதமன் தெரிவித்தார். சென்னை கத்திப்பாராவில் போராட்டத்தில் ஈடுபட்ட போது News7 தமிழுக்கு பேட்டியளித்த அவர், விவசாயிகள் பிரச்சினைக்கு தீர்வு காண மாணவர்கள் ரயில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட வேண்டும் என்று வலியுறுத்தினார். இதற்கு தீர்வு காண செங்கோட்டைக்கு செல்வோம் என்று கூறிய கௌதமன், தேவைப்பட்டால் கோட்டையை இழுத்து மூடுவோம் என்றும் கூறினார்.
இது கத்திப்பாராவை பூட்டு போடுற போராட்டம். இங்கிருந்து இங்கே பக்கத்தில் இங்கே விமான நிலையம் இருக்குது, இந்த பக்கத்தில் கவர்னர் மாளிகை இருக்குது. இந்த நாட்டை ஆள்ற அத்தனை பேரும் தமிழ் மண்ணை ஆள்றவர்களும் சேர்த்து எங்களை அடகு வைக்க பார்க்குறாங்க. ஒருபோது மோடி அவர்களுக்கு நாங்கள் சொல்கிறோம், நீங்கள் பிரதமராக இருங்க, நெடுநாள் இருங்க, ஆனால் ஒரு விஷயம், எங்கள் இனத்தை முடக்கிற வேலை வச்சுக்கிட்டா இந்த தேசத்தை முடக்கும். இப்போ கத்திப்பாராவை முடக்கிருக்கோம். எங்களுக்கான நாங்கள் உருவாக்கின எம்எல்ஏ எம்பிக்கள் இதுக்கு போராடலைன்னா எம்எல்ஏ எம்பிக்கள் அவங்க வீட்டை இழுத்து போடுவோம், கோட்டையை இழுத்து பூட்டு போடுவோம், செங்கோட்டைக்கும் போக தயங்க மாட்டோம். இந்த தேசம் அறமான எங்களுடைய இனத்தினுடைய உணர்வை புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்காத வரைக்கும் இந்த தேசம் புரிய வைக்கிற போராட்டத்தை நாங்கள் நடத்துவோம், செத்தாலும் சரி.